அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. தூணை தெரியாமல் வானத்தை படைத்த தீர்ப்பு நாளின் அதிபதியான அல்லாஹ்வை இந்த ஓர் இறையின் சாந்தியும் சமாதானமும் நமது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார், சஹாபாக்கள், சஹாபிய பெண்கள் மீதும், தாபீன்கள், தபோ தாபீன்கள் மீதும், இந்த இரவு தொழுகையில் பங்கேற்றுள்ள நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் ரமலான் மாதத்தில் உள்ள ஆரம்ப நோன்புகளை எல்லாம் நோற்று அதிக அதிகமாக அவனை வணங்கி அதிக நன்மைகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தாலா இந்த மாதத்தில் நமக்கு வழங்கியிருக்கிறான். புனிதமிக்க மாதங்களாக இறைவன் அறிவித்திருக்கின்ற 4 மாதங்கள் என்பது இந்த ரமலான் மாதம் சேராமல் இருந்தாலும் முஸ்லிம்களும் முஸ்லீம் அல்லாத எல்லா மக்களுடைய பார்வையில் ரமலான் மாதம் என்பது முஸ்லிம்கள் என்பவர்களுக்கு மிகவும் அருள் நிறைந்த ஒரு மாதமாகத்தான் அனைவருமே பார்க்கிறார்கள். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரிவிக்கிறாங்க, நோன்பு என்பது எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு வாசகத்தை சொல்லும் பொழுது, நாம் எத்தனையோ நல்ல காரியங்களை செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜக்காத்துகள் வழங்குகிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், எல்லாவையும் இறைவனுக்காக செய்யும் பொழுது நோன்பு மாத்திரம் எனக்குரியது என்று இறைவன் சொல்லும் பொழுது எல்லா அமல்களுக்கும் இன்ன பிற மாதங்களில் இறைவன் தரக்கூடிய கூலி என்பது அதற்கு எதுவோ அவ்வளவுதான் இறைவன் தருவான். ஆனால் அதுவே ரமலான் மாதத்தில் செய்கின்ற அதே பணிகள் ரமலான் மாதத்தில் செய்கிறோம். அந்த பணிகளுக்கு எவ்வாறாக இறைவன் கணக்கெடுக்கிறான் என்றால் 10 மடங்கிலிருந்து 700 மடங்கு வரை அவனுடைய அருள் அவ்வாறாக இருக்கும் நோன்பு காலங்களில். அதனால்தான் நோன்பு என்பது எனக்குரியது. அந்த ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய நல்ல நல்ல காரியங்கள், இபாதத்துகள், நன்மையான காரியங்கள், இது அத்தனைக்கும் இறைவன் ஒரே மாதிரியான நன்மைகள் தருவதில்லை. ஒருவருக்கே ஒரே மாதிரியான நன்மைகள் இல்லை. அவர் அவர்களுக்கு அவன் விரும்பியது போல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது, ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்க வாசல்கள் எல்லாம் திறந்து வைக்கப்படுகின்றன, நரக வாசல்கள் எல்லாம் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இந்த மாதத்தில் எந்த ஒரு தவறும் நடக்காதா என்பது போன்று நமக்கு தோன்றும். நேரடியாக இந்த வாசகத்தை வைத்து யோசித்து பார்த்தோம் என்றால் இந்த மாதத்தில் யாருடைய உள்ளமும் சைத்தானுடைய அந்த ஊசலாட்டத்துக்கு அப்பாற்பட்டு நிற்கும், தீண்டாது என்று நினைக்கிறோம். ஆனால் இதே மாதத்தில் திருட்டுகள் நடக்கத்தான் செய்கிறது, பல்வேறு தவறுகள் நடக்கத்தான் செய்கிறது. ஆனால் எப்படியாக இந்த கருத்து நமக்கு சொல்லப்படுகிறது என்றால், ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னளவில் தாம் செய்கின்ற பணிகள், செயல்பாடுகள், நல்ல காரியங்கள் இதையெல்லாம் வகுத்து பார்த்தோம் என்றால் 11 மாதங்களில் நாம் செய்கின்ற நற்காரியங்கள், இந்த 30 நாட்களில் செய்கின்ற நற்காரியங்களை ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் 11 மாதத்தையே தூக்கி சாப்பிடும் அளவிற்கான செயல்பாடுகள் இருக்கிறது. இதை இன்னும் கூடுதல் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நாம் தினந்தோறும் நமக்கு ஃபரலாக நாம் செய்கின்ற ஃபஜருடைய தொழுகை, ஃபஜருடைய தொழுகை எவ்வாறாக தனிப்பட்ட ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
இன்ன பிற 11 மாதங்களில் பாங்கு சொல்லக்கூடிய அந்த சப்தத்தை கேட்கக்கூடிய முஸ்லீம்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறோம் என்றால், யாரு பாங்கு சொல்கிறாரோ அவர் தான் கேட்பார். சுத்தி எவ்வளவு நெருக்கத்தில் நமக்கு ஸ்பீக்கர் வச்சாலும் காதில விழுவது என்பது அரிதாக இருக்கும். அதனுடைய முன்னடி முன் சஃபில் வந்து தொழக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறோம்? முன் சஃபில் வந்து தொழுவார்கள். இரண்டாவது ரக்காயத்தை ஆரம்பிச்சோடனே அடுத்த ஒரு சஃப்பு முடிந்து இரண்டாவது சஃப்பு ஆரம்பிக்கும். அத்தையாத்தில் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு சில நபர்கள் விரைந்து வருவார்கள். இன்னும் அரிதிலும் அரிதானவர்கள் இருக்கிறார்கள். அது சூரிய உதயம் பிறகு தொழுவார்கள். எப்பொழுது எழுந்திருக்கிறார்களோ அப்பொழுது அந்த தொழுகையை அமைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் சில நபர்கள் இருக்கிறார்கள், தமக்கும் ஃபஜர் தொழுகைக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அது வந்து தேவைப்பட்டால் தொழுது கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டுக் கொள்ளலாம் என்பது போன்ற சில பேர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் ரமலான் மாதத்தினுடைய முதல் பிறை, முதல் நோன்பு நோற்று பாங்கினுடைய சப்தத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காதுகள் தான் அதிகமாக இருக்கும். பாங்கினுடைய சப்தம் வரும், அதற்கு பதில் சொல்லுவோம், அதற்குரிய துவா ஓதுவோம், விரைந்து பள்ளிவாசல்களை வந்து நின்று முன் சுன்னத்தை தொழுது விட்டு ஃபரலான தொழுகைக்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். இது ரமலானுடைய மாதத்தில் தான் நடக்கிறது. அது எந்த அளவிற்கு ஒருவர் ஃபரலான தொழுகையில் அமர்ந்து காத்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் அந்த தொழுகையை நிறைவேற்றி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நன்மையை அடைகிறார். எவ்வளவு நன்மை அடைகிறார் பாருங்க. ரமலான் மாதத்தில் மாத்திரம்தான் ஃபஜருடைய பாங்குடைய சப்தத்தை கேட்கிறோம், அதற்கு பதில் சொல்கிறோம், அதற்கு துவா ஓதுகிறோம். எவ்வளவு நன்மை பாருங்க. தொழுகைக்கு முன்பதாகவே எவ்வளவு நன்மைகளை நாம் அறிந்தோ அறியாமலேயோ நமக்கு கிடைக்கிறது. ஃபஜருடைய தொழுகை இமாம் ஜமாத்தோடு யார் நிறைவேற்றுகிறாரோ அவர்களுக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு இருப்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. எவ்வளவு தூரம் அதனுடைய சிறப்பு அறிந்து அறியாமலேயே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு தூரம் இந்த சொர்க்கத்தினுடைய வாசலை நோக்கி நாம் செயல்பாடுகள் அமைகின்றது என்பதுதான் இந்த வாசகத்தினுடைய முக்கியமான கருத்தாக இருக்கிறது. நாம தர்மம் செய்கிறோம். தர்மம் செய்யும் பொழுது இன்ன பிற மாதங்களில் செய்கின்ற தர்மங்களையும் இந்த 30 நாட்களில் நாம் செய்யக்கூடிய தர்மங்களையும் ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் 11 மாதத்தை தாண்டி 30 நாட்களில் அதிக நன்மையை அடைந்திருப்போம்.
யார் கேட்டாலும், எந்த வழியில் கேட்டாலும், எத்தனை முறை கேட்டாலும் அதை முகம் சுளிக்காமல், இப்போ அப்போ அதிகமா கொடுத்தேன், இவ்வளவுதான் இருக்குது அப்படியாவது சொல்லியாவது கொடுத்துருவோம். ஏன்? அதனுடைய நன்மை என்பது இந்த மாதத்தில் அதிகம். யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்லி, அதனாலதான் வீட்டுல எல்லாம் மற்ற எல்லா கடைகளுக்கும் போன் பண்ணி ஒரு 10 ரூபா நோட்டாவது கொடுங்க, 100 ரூபா நோட்டு கொடுங்க, இதெல்லாம் ஏன் கேட்கிறோம்? வருபவர்களுக்கு இல்லை என்ற வார்த்தை சொல்லிவிடக் கூடாது. இந்த மாதம் என்பது இறைவனுடைய அருள் என்பது அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதனுடைய நன்மையை ஏதோ ஒரு வகையில் அடைந்து கொண்டே இருக்கிறோம். குர்ஆனுக்கும் நமக்குமான தொடர்பு எவ்வாறாக இருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குர்ஆனில் ஒரு எழுத்தை ஓதினால் கூட 10 நன்மை கிடைப்பதாக சொல்லி காட்டுறாங்க. அதனுடைய நன்மையை இன்ன பிற 11 மாதங்களில் எவ்வாறாக அடைந்து கொண்டிருக்கிறோம்? நமக்கும் குர்ஆனுக்குமான அந்த இடைவெளி என்பது மிக தூரமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு தூரம்? 11 மாதத்தில் ஒட்டுமொத்த குர்ஆனையும் முடித்தவர்கள் எத்தனை பேர்கள் என்றால் அதுவும் அரிதிலும் அரிதாகத்தான் இருக்கும். அதுவே இந்த 30 நாளில் ஒரு குர்ஆனை இல்லை, ஒட்டுமொத்த 114 அத்தியாயத்தை முடிச்சுட்டு இது 10-15 நாள்லயே நடக்குது. அடுத்து திரும்பவும் பிஸ்மில்லான்னு சொல்லி அல்ஹம் சூராவை ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது அத்தியாயம் என்பது அல் பக்கராவு தான் இருக்கிறதுலே அதிகமான சூறாக்கள் கொண்டது. அந்த சூறாவையே காலையில ஆரம்பிச்சு சாயந்தரம் முடிக்கிறது. காலையில ஆரம்பிச்சு அடுத்த நாள் 2 நாட்களில் ஒரு பெரிய அத்தியாயத்தையே முடித்து அடுத்தடுத்து அத்தியாயம் போயிட்டே இருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாகிறது? இதெல்லாம் இறைவனுடைய நன்மை நமக்கு அதிகம் கிடைக்கிறது. இந்த மாதத்தில் ஒரு நிமிடத்தையும் ஒரு மணி நேரங்களையும் நாம் வீணடித்து விடக்கூடாது. எவ்வளவு தூரம் அதனுடைய செயல்பாடுகள் இருக்கு பாருங்க. தர்மங்களை எப்படி வளர்க்கிறான், அதனுடைய செயல்பாடை அறிந்துதான் நாம் அதிக அதிகமாக தர்மம் செய்கிறோம். கேட்பவர்களுக்கெல்லாம் ஒரு நாள் மருத்துவ உதவிக்கு வராங்க, இன்னொரு நாள் உடம்பு சரியில்லை, அதாவது குடும்பம் ரீதியாக பொருளாதார ரீதியாக பிரச்சனைக்கு வராங்க. இப்படி ஒரே நபர் வெவ்வேறு ரூபத்தில் வந்தாலும் முகம் சுளிக்காமல் இந்த மாதத்திலே அள்ளி வழங்குகிறோம். இன்ன பிற மாதங்களில் நிர்வாகத்திட்டையும் நம்ம சொல்லிடுவோம், ஏங்க ஒரு மாசத்துக்கு ஒண்ணு கலெக்ட் பண்ணுங்க. ஏன் மக்கள் சலிப்படைகிறாங்க. பொருளாதாரம் கொடுப்பது என்பது இன்ன பிற மாதங்களில் சலிப்படைய செய்கிறது நமக்கு. ஆனால் அதுலயும் நன்மை இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் மனிதனுக்கு சலிப்படைகிறது. மாதம் ஒரு முறை கேட்டால் கூட சலிப்படையக்கூடிய உள்ளம் தினம்தோறும் கேட்கிறார்கள், ஏதோ ஒரு வகையில் கேட்கிறார்கள். இல்லை என்று மறுக்காமல் இருப்பதை கொடுத்து கொண்டே இருக்கிறோமே, என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவர் தன்னுடைய உழைப்பால் வழங்கக்கூடிய தர்மத்தை இறைவன் லேசாக பார்ப்பதில்லை. அவன் கொடுக்கக்கூடிய தர்மத்தை இறைவன் அவனுடைய வலக்கரத்தால் அவன் வாங்குகிறான். வலது கரத்துல கொடுங்கன்னு சொல்லுவோம்ல, நம்மளே ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்கினாலும் கொடுத்தாலும் வலக்கரத்துல வாங்குவதும் கொடுப்பதும் தான் பிரியமான அனுபவம். அப்படி இறைவனும் அப்படித்தான் வாங்குகிறான், வலக்கரத்தால் அதை வாங்குகிறான். வலக்கரத்தால் வாங்கி அதை ஒரு குதிரை குட்டியை ஒருவர் எப்படி வளர்ப்பாரோ அதே போல இறைவன் அந்த தர்மத்தை வளர்க்கிறான். நாளை மறுமையில் அவர் தர்மம் வழங்கியவர் வந்து நிற்கும் பொழுது மிகப்பெரிய மலை அளவிலான ஒரு நன்மையை அவருக்கு திருப்பி அளிக்கிறான். இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்! இந்த பாக்கியம் என்பது எல்லா நாட்களிலும் இருக்கிறது. ஆனால் நமக்கு அதிகமாக தோணுகிறது இந்த மாதம் தான். இந்த மாதம் என்பது அருளுக்கு நெருக்கமாக எல்லா காரியங்களும் செய்கிறோம், சொர்க்க வாசலுக்குரிய செயல்களை செய்து நெருக்கமாகிறோம். நரகத்துக்குரிய எல்லா வாசல்களையும் நாமே தான் அடைக்கிறோம். நாமாகவே அடைத்து அதை தூரப்படுத்தி நரக வாசல்களை எல்லாம் மூட செய்கிறோம். சைத்தான்கள் எல்லாம் நம்மில் நெருங்க விடாமல் நாம் தான் வைத்திருக்கிறோம். சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் என்பது நிறைந்துதான் இருக்கிறது, குறைந்தல்ல, இந்த மாதத்திலும் இருக்கிறது. ஆனால் சைத்தானுடைய அந்த அனைத்து காரியங்களையும் நம்மே நாமே கட்டுப்படுத்தி வைக்கிறோம். அதனால்தான் சொர்க்க வாசல்கள் எல்லாம் திறந்து வைக்கப்படுகின்றன, நரக வாசல்கள் எல்லாம் அடைக்கப்படுகின்றன. என்ற இந்த செய்தி என்பது நேரடி பொருள் வாய்ந்ததில்லை. ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னளவில் இந்த ரமலானுடைய மாதத்தில் எவ்வாறாக நடக்கிறார்களோ அதற்கேற்ப அந்தந்த வாசல்கள் திறக்கிறது, மூடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் என்ன ஒன்றை நமக்கு கட்டுப்படுத்தி வைக்க சொல்லியிருக்கிறார்? ஹராமான ஒன்றை கட்டுப்படுத்த சொல்ல, ஹலாலான ஒன்றை கட்டுப்படுத்த சொல்றாங்க. உணவு உண்பதும் தண்ணீர் அருந்துவதும் கணவன் மனைவிக்கு இடையான அந்த உறவுகளை காலை ஃபஜரில் இருந்து மகரிபுடைய பாங்கு வரை எதை இவ்வளவு நாள் நாம் அனுபவித்தோமோ, வேலை வேலைக்கு எப்படி சாப்பாடை பார்த்தாலே பல நேரங்களில் பசியை தீரும். அப்படியான ஒரு சாப்பாடை மிக அருகாமையில் இருக்கும் பொழுது கூட அதை நெருங்க விடாமல் தன்னை தானே தூரப்படுத்திக் கொள்கிறோமே, இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் ஹலாலான ஒன்றையே இறைவன் சொல்லிவிட்டால் அதை நான் தள்ளி வைப்பேன் என்றால் ஹராமான ஒன்றுக்கு எவ்வளவு தூரம் நான் இருக்க வேண்டும்? இதுதான் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் கற்க வேண்டிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த படிப்பினை. நாம் செய்கின்ற செயல்பாடுகள் நன்மைக்குரிய அளவை தாண்டி தீயதற்கோ கெட்டதற்கோ இன்ன பிற சைத்தான் தூண்டுதலுக்கோ போகாமல் இருப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை இந்த 30 நாட்கள் நமக்கு கற்றுத் தருகிறது. அதை யாரெல்லாம் கற்கிறோமோ அது இன்ன 11 மாதங்களில் மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுத் தரும். யாரெல்லாம் இந்த மாதத்துக்குரிய கடமையாக நினைக்கிறோமோ இன்ன பிற 11 மாதங்களில் சொர்க்க வாசல்கள் அடைத்து நரக வாசல்களை துறக்கக்கூடிய ஒரு காரியத்துக்கு போய்விடும். இந்த 30 நாள் என்பது ஒவ்வொரு மணி நேரங்களும் ஒவ்வொரு நாளும் இறைவனால் பயிற்சியாக சொல்லப்படாத ஒரு மிகப்பெரிய பாக்கியத்துக்குரிய நாட்கள். நன்மைகள் எவ்வளோ, இதெல்லாம் அறிந்து நாம் செய்கிறோமா? இறைவனுடைய அருள் நிறைய இருக்குது, அது மட்டும்தான் நோக்கம். அந்த நோக்கம் எல்லா மாதங்களிலும் நிறைந்திருக்க வேண்டும் என்றுதான் இப்படியான ஒரு தர்பியத்தை இறைவன் வழங்குகிறான். இப்ப ஒட்டுமொத்த நபர்களும் நாம இனிமேல் தொழவே மாட்டேன், நோன்பு வைக்கவே மாட்டேன் என்று நாம் நாடுகிறோம் என்றால் இறைவனுடைய தரஜாவிலே இறைவனுடைய அந்தஸ்தில் எதையாவது குறைய போகிறதா? எதுவும் குறைய போவதில்லை. அல்லது ஒட்டுமொத்த மனிதர்களும் சேர்ந்து ஒரே இறைவனை தான் வணங்க போகிறோம், நோன்பு நோக்கிற போகிறோம் என்றாலும் அவனுடைய தரஜா என்பது உயர், முழுமையானவன். அவனுடைய அந்தஸ்தும் அவனுடைய அருளும் முழுமையானது. அதை நாம் தொழுகையாலோ நாம் செய்கின்ற நல்ல அரங்காலோ நாம் உயர்த்த போவதும் இல்லை, தாழ்த்த போவதும் இல்லை. தொழுகையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய வாக்கியங்களை நீங்கள் பாருங்கள். ஒரு மனிதர், ஒரு முஸ்லீம் ஐவேளை தொழுகிறார். ஐவேளை தொழுகும் பொழுது அதற்கு மிக உதாரணமாக சகாபாக்களிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்கிறார்கள், ஒரு மனிதர் 5 வேளை குளித்தால் அவனுடைய உடலில் அழுக்கு தங்குமா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை 5 வேளை குளிக்கும் பொழுது எவ்வாறாக அழுக்கு தங்கும்? அப்படித்தான் ஒரு நபர் ஐவேளை தொழுகும் பொழுது அவரிடத்திலே பாவங்கள் தங்காது, நல்ல காரியங்களிலே ஈடுபடுவார். நாமே ஒரு முஸ்லீம் தன்னளவில் தான் நல்லறங்கள் ஈடுபடுவதற்காகவே ஒரு அமலை அருளினான் போல அந்த காட்சிகள் தெரிகிறது. இறைவனை வணங்குவது என்பது அவனுக்கு நன்றி செய்கிறோம். ஐவேளை தொழுதால் அந்த நன்றி சரிசமமாகி விடுமாட்ட கண்டிப்பா ஆகாது. நாம் தினந்தோறும் ருசிக்கின்ற அந்த நாக்கு ருசிக்குதே, அந்த நாக்கினுடைய ருசிக்கு கூட நாம் நன்றி செலுத்த முடியாது.
இறைவன் தந்திருக்கக்கூடிய அருளுக்கு நாம் ஐவேளை தொழுது விட்டால் அது நன்றிக்கு சரிசமமே ஆகாது. இதையெல்லாம் ஒரு தூசி போல இறைவனுக்கு. ஆனால் படைத்து விட்டு அவனுக்கு ஒரு தர்பியத்தை எந்த அளவுக்கு இறைவன் வழங்குகிறான் என்று பாருங்கள். அவன் அவனுடைய வாழ்க்கையில் தவறான ஒரு போக்கில் போய்விடக் கூடாது என்பதற்காகவே இப்படியான ஒன்றை ஃபரலாகவே ஆக்கி இபாதத்தாகி இது நன்மை இருக்கிறது என்று சொல்லி தன்னை தானே பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறான். ரமலானுடைய நோன்பை வைத்துக் கொண்டு எந்த ஒரு நேரத்திலும் பொய் சொல்வதற்கு பயப்படுகிறோம், கெட்ட வார்த்தைகள் பேசுவதற்கு பயப்படுகிறோம். ஏன் இதையெல்லாம் செய்கிறோம்? இதெல்லாம் இறைவன் கொடுத்திருக்க ஒரு மிகப்பெரிய தர்பியத். அதனால்தான் ஒருவர் சண்டையிட வந்தால் கூட நான் நோன்பாளி என்று சொல்லுங்கள், நோன்பாளின்னு சொல்லி அங்கிருந்து நீங்கள் அப்புறப்படுத்திங்க, தள்ளி போயிடுங்க. ஏன்? 11 மாதங்களில் தேவையில்லாமல் உங்களிடத்துல பேசுபவர்கள், சண்டையிடுபவர்களிடத்துல இவ்வாறாக நடந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கெட்ட வார்த்தைகள் பேசி நாங்கள் பார்த்ததில்லை, ஒரு கெட்ட வார்த்தை பேசி பார்த்ததில்லை. சர்வ சாதாரணமாக நோன்பல்லாத நாட்களில் எவ்வாறாக நம்மளுடைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம், இதெல்லாம் இந்த 30 நாட்களில் கட்டுப்படுத்துகிறோம். கெட்ட வார்த்தைகள், கோபமான வார்த்தைகள், கெட்ட பேச்சுகளை எல்லாம் கட்டுப்படுத்துகிறோம். ஆனால் இது இந்த மாதத்துக்குரிய கட்டுப்படுத்துதல் அல்ல, எல்லா மாதங்களிலும் இவ்வாறாகத்தான் நடக்க வேண்டும் என்று தர்பியத் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்திலே நாம் இருக்கிறோம். இது வரக்கூடிய 30 நாளோடு நிறைவடையக்கூடிய காரியங்கள் அல்ல. நாம் செய்கின்ற தொழுகைகள், நாம் செய்கின்ற தர்மங்கள், நாம் செய்கின்ற நல்லறங்கள் அனைத்தும் எல்லா மாதங்களிலும் இறைவனுடைய அருளால் அதை முழுமைப்படுத்தி அதிகமான நன்மைகளை எடுத்து சொர்க்க வாசலை எப்பொழுதும் திறந்து வைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம்மை நாமே தான் சரி செய்து கொள்ள வேண்டும். நரக வாசல்களை எல்லாம் அடைக்கக்கூடிய காரியங்களை நம்மை நாமே தான் சரி செய்ய முடியும். சைத்தானில் இருந்து அப்புறப்படுத்தி நிற்க வேண்டும் என்றால் அது நம்மளுடைய செயல்பாடுகளில் தான் இருக்கிறது. இது இறைவனால் அடைத்து வைக்கப்படுகிறது அல்ல. இறைவன் எப்பொழுது திறந்து விட்டானோ அப்பொழுதிலிருந்து அடைக்கப்படுவதே இல்லை. எப்பொழுது மறுமை நாள் வருகிறதோ அப்பொழுதுதான் அது அடையும். இப்பொழுது நாம் அடைக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி முஸ்லீமும் தன்னளவில் நோன்பிலே எவ்வாறாக நாம் நடந்து கொண்டிருக்கிறோமோ அதுதான் எல்லா மாதங்களையும் செயல்படுத்தி சொர்க்க வாசல்களை திறந்து வைப்பதும் நரக வாசல்களை அடைப்பதும் சைத்தானிடத்திலிருந்து அப்புறப்படுத்தி நிற்பதும் என்பது நம்மளுடைய தொழுகையால், நம்மளுடைய நோன்பால், தர்மங்களால், நல்ல காரியங்களால், நல்ல பேச்சுகளால், நல் நடத்தைகளால் தான் இருக்கிறதே தவிர வேறு எதற்கொண்டும் இதையெல்லாம் சரி செய்ய முடியாது என்பதை சொல்லிக்கொண்டு, இப்படியான ஒரு நன்மைகளை அடைந்து நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.